போட்டது சண்டையில் மூளையெல்லாம் குழம்புது. என்ன செய்யணும், எதுக்கு மாம்பாடு போட, என்ன ஒன்றுமே புரியல. இதில் இந்த மாதிரி சிக்கல்லாம் இருந்தால் எப்படி வாழ்க்கை நடக்கும்? பாவம்.
ஸ்கூலுக்கு போயிட்டாங்களா? காலேஜ் போயாச்சா? ஆ. ஆமா ஆமா ஆமா. சரி சரி. ஆ. ஆ சரி. சரி. ஆ.
இந்த மாதிரி புக்லெட்டு மாதிரி அடிக்கணும்.
ஆ. ஆ.
சின்னதாக ஒரு ஒரு ஜான் உயரத்தில் மஞ்சள் கலர் நோட்டீஸில் அடித்து தருவாங்க.
ஆ. ஆ.
க பிரிண்டிங் ப்ரெஸ்ஸில் போய் கேட்டாலே செய்து தருவாங்க.
ஆ.
இல்லை ஒரு ஐநூறு அடிச்சுக்கோங்க. ஒரு மூணு சனிக்கிழமை இப்படி கொடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா போயிடுவாங்க. ஒரு மூணு சனிக்கிழமை இந்த மாதிரி கொடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா நல்லது, உங்கள் கவலை தீரும். கும்பராசிக்கு இப்போ குரு பார்க்கறியா, நல்ல நேரம். நீங்கள் கவர்மெண்ட் ஜாப்பு கிடைக்க திங்கக்கிழமை தோறும் சிவனுக்கு வில்வார்ச்சனை செய்யுங்க.
ஆமா.
கிழக்கு நோக்கி சூரியனை பார்த்து தலைக்கு மேலே கை தூக்கி கும்பிடுங்க.
ரொம்ப பயமா இருக்கு. ம்.
அதான் குலதெய்வம் தெரியாது தானே கும்பிட்டுருக்கீங்க.
வந்து தேய்பிறை அஷ்டமிக்கு தவறாமல் பைரவரை போய் கும்பிடுங்க.
குலதெய்வம் தானே.
ஒரு முழம் செவ்வரளி சாத்தி கும்பிடுங்க, கஷ்டம் எல்லாம் தீரும்.
ம். ஆ. ம். ம். ஆ. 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 ம். சரி. ஆ. ஆ. ம். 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 ஓ! ஆ. ம். ம்.
பைரவர் பூஜையை தவறாமல் போய்கிட்டே இருங்க.
ம்.
தேய்பிறை அஷ்டமி தோறும் போய் கும்பிட்டா போதும்.
ஏங்க அங்கே போயிட்டு ஞாயிற்றுக்கிழம வருவாங்க போயாச்சு காலையில்.
அம்மா காளி ஸ்டிக்கரை பிரிண்டிங்கா தேவியா அம்மா, எதுனாலும் ஒட்டலாம், எது ஒட்டினாலும் நல்லது.
எல்லாம் வாங்கி எல்லாம் வாங்கி வச்சுட்டு.